அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து கசஸ் நபியில் செகண்ட் பார்ட் கசஸ் நபியில் பதினாலாம் பாடம். இத்தபாக்கல் அர்தலூன, இத்தபாக்க பின்பற்றுகிறார்கள், க உம்மை, அர்தலூன தாழ்ந்தவர்கள்தான் உம்மை பின்பற்றுகிறார்கள். வஜிதஹத முயற்சி செய்தார்கள், நூகுன் நூகு நபி அவர்கள் முயற்சி செய்தார்கள், கசீரன் அதிகமாக நூகு நபி அவர்கள் முயற்சித்தார்கள், ஐ யுமின ஈமான் கொள்வதற்கும், கௌமுகு தன்னுடைய கூட்டத்தார்கள் ஈமான் கொள்வதற்கு அதிகமாக நூகு நபி வந்து முயற்சித்தார்கள். வ யஅபுதுல்லாஹ அல்லாஹ்வை வணங்குவதற்கும் தன்னுடைய கூட்டத்தார்கள் ஈமான் கொள்வதற்கும் இன்னும் அல்லாஹ்வை வணங்குவதற்கும் அதிகமாக நூகு நபி வந்து முயற்சித்தார்கள். வ எத்துருக்கு விட்டுவிட்டார்கள், அஸ்னாம சிலைகளை விட்டுவிட்டார்கள், அதாவது சிலை வணக்கத்தை விட்டுவிட்டார்கள். வலாக்கின் என்றாலும் மா ஆமன ஈமான் கொள்ளவில்லை, பின் நூஹின் நூகு நபியை கொண்டு ஈமான் கொள்ளவில்லை, இல்லா பாலுல் அஃப்ராதி கொஞ்ச நபர்களை தவிர நூகு நபியை கொண்டு என்ன செய்யல, யாருமே ஈமான் கொள்ளலை. மின் கௌமிகருடைய கூட்டத்தார்களிலிருந்து கொஞ்ச நபர்களை தவிர நூகு நபியை கொண்டு ஈமான் கொள்ளலை. மா ஆமன இல்லா பாலுல் அஃப்ராதி கொஞ்ச நபர்களை தவிர அவர்களை கொண்டு ஈமான் கொள்ளலை. அல்லதீன எப்படிப்பட்டவர்கள் என்றால், எப்படிப்பட்டவங்க ஈமான் கொண்டிருக்காங்க அதை பற்றி தான். எப்படிப்பட்டவர்கள் என்றால் யாமலூன வேலை செய்வார்கள், பி ஐதீகம் அவர்களுடைய கைகள் கைகளை அவர்களுடைய கைகளாலே வேலை செய்வார்கள், தானே உழைச்சி சாப்பிட்றது அது. வை யஅகுலூனல் ஹலால இன்னும் ஹலாலை உண்ணுவார்கள். அம்மல் அக்னியாவு அதாவது பணக்காரர்கள், மின் கௌமிக அவர்களுடைய கூட்டத்தில் உள்ள பணக்காரர்கள், ஃபகது எனவே திட்டமாக மன அகும் அவர்களை தடுத்தது, கிபுருகும் அவருடைய பெருமை அவர்களை தடுத்தது, ஐயுத்தீவு வழிபடுவதற்கு நூகுன் நூகன் நூகு நபியை வழிபடுவதற்கு அவர்களுடைய பெருமை தான் அவங்கள திட்டமாக தடுத்தது. வ சகலத்துகும் ஈடுபட்டு இருந்தார்கள், இல்லை பிஸியா, அதான் எதுலேயே ஈடுபட்டிருந்தாங்க அவங்களுடைய நேரங்க, அம்வாலுகும் அவர்களுடைய செல்வங்கள்லேயே அவர்கள் பிஸியாக இருந்தார்கள், ஈடுபட்டு இருந்தார்கள். வ அவுலாதுகும் இன்னும் அவர்களுடைய பிள்ளைகள் ஐயு ஃபக்கிரு சிந்திப்பவர்களாக இருந்தார், ஃபில் ஆஹிரத்தி மறுமையை சிந்திப்பவர்களாக அவர்களுடைய பிள்ளைகள் இருந்தார்கள். காணும் இன்னும் இருந்தார்கள், யகூலூன கூறுபவர்களாக இருந்தார்கள். நஹ்னு நாங்கள், அஸ்ராஃபுன் சிறப்பானவர்கள், வ ஹவுலாயி இன்னும் இத்தகையவர்கள், அராதிலும் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு அவ அவங்களுடைய பிள்ளைங்க என்ன செய்தாங்க சொல்கிறாங்க.
வலம்மா தஆஹும் அவர்களை அழைத்த பொழுது, நூஹுன் இலல்லாஹி அல்லாஹ்வின் பக்கம் அவர்களை அழைத்த பொழுது, காலு கூறினார்கள், அன அனுமினு லக்க உங்களை நாங்கள் ஈமான் கொள்வதா, வத்தபஅக்க இன்னும் உங்களை பின்பற்றுவதா, அர்தலூன அதாவது தாழ்ந்தவர்களான உங்களை பின்பற்றுவதா அப்படின்னு கேட்காங்க. உங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொள்வதா, இன்னும் தாழ்ந்தவர்களான உங்களையா நாங்கள் பின்பற்றணும் அப்படின்னு கேட்காங்க. தொலபு இன்னும் தேடினார்கள், மின் நூஹின் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நின்றும் தேடினார்கள், ஐ எத்துருத விரட்டுவதற்கு, ஹாவுலாயில் மசாக்கீன இத்தகைய ஏழைகளை விரட்டுவதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நின்றே வழி தேடுறாங்க. என்ன தேடினார்கள்? வலாக்கின்ன என்றாலும் நூகன் நூஹு நபி என்ன செஞ்சாங்க? அபா மறுத்து விட்டார்கள். என்றாலும் நூஹு நபி அவர்கள் மறுத்து விட்டார்கள். நான் எப்படி விரட்டுவேன், நான் யாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வக்காலு கூறினார்கள், மா அன நான் இருக்கவில்லை, பித்தாரிதின் விரட்டுவோர்களை கொண்டு நான் இருக்கவில்லை, முஅமினு முஅமின் முஅமினூன ஈமான் கொண்டவர்களை விரட்டுபவனாக நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைச பாப மலிக்கின் அரசனுடைய வழி இல்லை அப்படின்னு நூஹு நபி சொல்கிற மாதிரி கிதாபாசியர் சொல்கிறாங்க. அரசனுடைய வழி கிடையாது, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன் அன இல்லா நதீருன் முபீன் நான் அச்சமூட்டி எச்சரி எச்சரிக்கை செய்பவனாக தவிர இல்லை. இந்த இன்னுக்கு இல்லைங்கிற அர்த்தம். நேற்று போட்ட ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன், இன் வந்து இல்லைங்கிற அர்த்தத்தை தருண்டு, சரிங்களா? நான் வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்னையும் இந்த இல்லாவையும் எடுத்துருங்க. எடுத்துட்டோம்னா நான் தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவன் சொல்லி வந்துடும், சரிங்களா? வக்கான நூஹுன் நூஹு நபி அவர்கள் இருந்தார்கள், யாரிஃபோ அறிபவர்களாக, அன்ன ஹாவுலாயில் மசாக்கீன நிச்சயமாக இத்தகைய ஏழைகளை அறிபவர்களாக நூஹு நபி அவர்கள் இருந்தார்கள். முஃமினூன முஹலிசூன அதாவது நூஹு நபி அவர்கள் அறிபவர்களாக இருந்தார்கள். நிச்சயமாக இத்தகைய ஏழைகள் தூய்மையாக ஈமான் கொண்டவர்கள் என்று நூஹு நபி அவர்கள் அறிபவர்களாக இருந்தார்கள் அப்படி போட்டுக்கலாம். இல்லை அதை தனியாக இதை தனியானாலும் போட்டுக்கோங்க. வா அன்னல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் யகலபு கோபப்படுவான், இதா துரித விரட்டி விட்டால், ஹாவுலாயில் மசாக்கின் இத்தகைய ஏழைகளை விரட்டிவிட்டால், நிச்சயமாக அல்லாஹ் இத்தகைய ஏழைகளை விரட்டிவிட்டால் கோபப்படுவான். வ இதன் அந்நேரத்தில் லா என்சுருகு அவனுடைய உதவி இருக்காது, அஹதுன் ஒருவருக்கும் அவனுடைய உதவி என்பது இருக்காது. அதாவது ஓ இல்லை இப்படி அர்த்தம் வைக்கலாம், அந்நேரத்தில் ஒருவரும் அவனுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், இல்லை அதற்கு உதவி செய்ய மாட்டார்கள்னு கூட வைக்கலாம். ஃபக்கால நூஹு நூஹு எனவே நூஹு நபி அவர்கள் கூறினார்கள், யா கௌமி ஏ கூட்டமே, மன் யார், என் சுருணி எனக்கு உதவி செய்வாரோ, மினல்லாஹி அல்லாவிடமிருந்து யார் எனக்கு உதவி செய்வாரோ, இன் தரத்துகும் அவர்களை விரட்டுவதற்கு அல்லாவின்றும் எனக்கு யார் உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, நூஹு நபி வந்து கேட்காங்க. சரிங்களா? ஹுஜ்ஜத்துல் அக்னியாவு பணக்காரர்களுடைய கேடயம் எப்படி மாறிட்டுன்னு பாருங்க. காலல் அக்னியாவு இன்னும் பணக்காரர்கள் கூறினார்கள், அல்லது எப்படிப்பட்டதென்றால், அதாவது எதுவோ அழைக்கிறார், இலைஹி எதன் பக்கம் அழைக்கிறாரோ அப்படிப்பட்டது. நூஹுன் நூஹு நபி எதன் பக்கம் அழைக்கிறாரோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படிப்பட்டது. லைச இல்லை, பிஹக்கின் உண்மையை கொண்டு இல்லை. நூஹு நபி எதை எதன் பக்கம் அழைக்கிறாரோ அப்படிப்பட்டது உண்மையாக இல்லை. வ லைச இன்னும் இல்லை, பிகைரின் சிறந்ததாகவும் இல்லை, உண்மையாகவும் இல்லை சிறந்ததாகவும் இல்லை அப்படின்னு சொல்லி பணக்காரர்கள் சொல்கிறாங்க. லி மாதா எதற்காக, லி அண்ணா ஜர்ரப்னா ஏனென் நிச்சயமாக நாம், ஜர்ரப்னா முயற்சி செய்கிறோம், அண்ணா நிச்சயமாக நாங்கள், ஏன்னா அண்ணா நஹ்னு சாபிகூன நாங்கள் முந்தியவர்களாக இருக்கிறோம், ஃபி குல்லி ஹைரின் ஒவ்வொரு சிறந்ததிலும் நாங்கள் தான் முந்தியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதற்காக நிச்சயமாக நாங்கள் முயற்சி செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் தான் ஒவ்வொரு நல்ல விஷயத்திலும் முந்தியவர்களாக இருப்போம்னு பணக்காரர்கள் சொல்றாங்க. லனா எங்களுக்கு தான், குல்லு தொய்யிபின் ஒவ்வொரு நலவும், அதாவது ஒவ்வொரு நல்லது, மினத்துவாமி உணவினின்றும் ஒவ்வொரு நல்ல பொருட்களும் எங்களுக்குரியது தான். வலனா இன்னும் எங்களுக்கு உள்ளது தான். குல்லு ஜமலின் ஒவ்வொரு அழகானது, மினல் லிபாசி ஆடையிலிருந்து ஒவ்வொரு நல்லதும் எங்களுக்காகத்தான். இப்போ இந்த நாட்டில் என்ன பொருள்லாம் தயாரிக்கப்படுதலோ படுதோ அந்த இதில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரெண்டாவது குவாலிட்டி எல்லாம் எங்கே போகுது? வெளிநாடுகளுக்கு. மூணாவது தான் நம்ம நாட்டில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும். அதுக்கு அடுத்தடுத்து உள்ள தரங்களில் தான் மற்ற கடைகளுக்கு வரும். அதில் ரொம்ப தாழ்ந்தது தான் சின்ன சின்ன கடைகளுக்கு வரும். இப்போ பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி இந்த பணக்காரர்கள் பேசுகிறாங்க. ஒவ்வொரு நல்ல அதாவது உணவினின்றும் ஒவ்வொரு நல்லது எங்களுக்கு சொந்தம், இன்னும் ஆடையிலிருந்து ஒவ்வொரு அழகானதும் எங்களுக்கு தான் அப்படின்னு பணக்காரர்கள் சொல்கிறாங்க. வண்ணாசு இன்னும் மக்கள் ஃபி குல்லி ஷையின் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆனால் எங்களை தான் தபோன் பின்பற்றுவார்கள்.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னா நிச்சயமாக நாங்கள், ரஐனா நாங்கள் கருதுகிறோம், அன்னல் ஹைர நிச்சயமாக சிறந்த ஒரு விஷயம், லா யுகத்தினா லா யுகத்தினா எங்களை தவற விடாது, எங்களுக்கு தான் கிடச்சிருக்கும். நபித்தும் அப்படின்னா எங்களுக்கு தான் கிடச்சிருக்கும். வலா துஜாவிசுனா இன்னும் எங்களை கடக்காது, ஃபில் மதீனத்து இந்த ஊரை விட்டு, அந்த அதான் இந்த ஊரில் இந்த சிட்டியில் எங்களை கடக்காது, எதுவுமே எங்களுக்கு தான் கிடைக்கும். அது எப்படி நீங்கள் நபின்னு சொல்கிறீங்க அந்த மாதிரி கேட்காங்க. வளவுக்கான ஹாதத்தீனும் ஹைரன் இந்த மார்க்கம் சிறந்ததாக இருந்திருந்தால், இந்த மார்க்கம் சிறந்ததாக இருந்திருந்தால், லதாயனா கபுல ஹாவுலாயில் மசாக்கின இத்தை இத்தகைய ஏழைகளுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. லவ்கான ஹைரன் சிறந்ததாக இருந்தால் மா சபக்கூனா இலைகி அதன் பக்கம் நாங்கள் முந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க சொல்லுதாங்க. புரியுதா? தாவத்து நூஹி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு. தஆ இன்னும் அழைத்தார்கள், நூஹுன் கௌமுக தன்னுடைய கூட்டத்தை நூஹ் நபி அவர்கள் அழைத்தார்கள். வஜிதகத இன்னும் முயற்சித்தார்கள், பின் அசீகத்தி உபதேசத்தில் முயற்சித்தார்கள். கால கூறினார்கள், யா கௌமிய கூட்டமே, இன்னி நிச்சயமாக நான், லக்கும் உங்களுக்கு, நதீருன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வன், அமீனுன் தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன். அன் இஅ்புதுல்லாஹ அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை வணங்குங்கள். வத்தகூஹு இன்னும் அவனுக்கு பயப்படுங்கள். வதி ஊனி இன்னும் எனக்கு கட்டுப்படுங்கள். இல்லை அந்த ஏ வந்து முத்த களிமுடைய ஏ போக்கப்பட்டிருக்குன்னா, யக்ஃபிர் லக்கும் உங்களை மன்னிப்பான், மின் துனூபிக்கும் உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களை மன்னிப்பான். வாய் வ யு அகிருக்கும் உங்களுக்கு அவகாசத்தை தருவான். இலா அஜலின் சம்மன் தவணை காலம் வரும் வரை உங்களுக்கு என்ன செய்வான், அவகாசம் கொடுப்பான். இன்ன நிச்சயமாக அஜலல்லாகி அல்லாஹ்வுடைய தவணை இதா ஜா வந்துட்டு அப்படின்னா லா யு அஹர் பிற்படுத்த மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தவணை வந்துட்டுனா அதை பிற்படுத்த மாட்டான். லவ் குன்தும் தாயலமூன நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால். என்ன நூகு சூறால உள்ள குரான் ஆயத்து தான் இது. வ கனல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் இருந்த அல்லாஹ் இருந்தான். எப்படி ஹபச பிடித்தவனாக அன்கும் அவர்களை தொட்டும், மத்தர மழையை அவர்களை தொட்டு பிடித்து வைப்பவனாக அல்லாஹ் இருந்தான். பிடித்து வைத்து விட்டான். மழை பொழிய வைக்கல, மழையை நிப்பாட்டிட்டான். வ கலிப அலைஹிம் இன்னும் அவர்கள் மீது கோபப்பட்டான். வ கல்ல நஸ்லு இன்னும் பிச்சலம் குறைந்தது. எல்லா விஷயத்துலையுமே அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டு புள்ள குட்டி விவசாயம் மழை இல்லாட்டி விவசாயம் எல்லாமே இல்லாமல் போயிடும், பொய்ப்பித்துரும், அப்படிதானே? அதேமாரி பிள்ளைகள் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ இந்த பிள்ளைகள் இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது இறை தண்டனை அப்படிங்கிறது நினச்சிக்கோங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, நவுது பில்லாஹி.
ஒரு கிராமமே சில கிராமங்களே அப்படி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஃபக்கால நூஹு நூஹு எனவே நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், யா கௌமிய கூட்டமே, இன் ஆமன்தும் நீங்கள் ஈமான் கொண்டால் ரலிய அன்கும் உங்களை தொட்டு பொரிந்து கொள்வான் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை தொட்டு பொரிந்து கொள்வான். நீங்கள் ஈமான் கொண்டுட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களை பொருந்திக்கிடுவான். வஸால இன்னும் நீக்கி விடுவான். ஹாதல் அதாபு இந்த வேதனை என்ன செஞ்சிருவான், நீக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வரிசல அலைக்கும் இன்னும் உங்களுக்காக அனுப்பி வைப்பான். மத்தர மலையை உங்களுக்காக அனுப்பி வைப்பான். வ பாரக்கலக்கும் இன்னும் உங்களுக்கு பறக்கச் செய்வான். ஃபிர் ரிசுக்கி வாழ்வாதாரத்திலே உங்களுக்கு பறக்கச் செய்வான். வல் அவுலாதி இன்னும் பிள்ளைகளை அங்கே நஸ்லு வந்துச்சுல அதான் இன்னும் பிள்ளைகளில் உங்களுக்கு என்ன செய்வான், அல்லாஹ் பறக்கச் செய்வான். தஆ இன்னும் அழைத்தார்கள் நூஹு நூஹு நபி அவர்கள் அழைத்தார்கள். கௌமஹு தன்னுடைய கூட்டத்தை நூஹு நபி அவர்கள் அழைத்தார்கள். இலல்லாஹி அல்லாஹின் பக்கம் தன்னுடைய கூட்டத்தை நூஹு நபி அவர்கள் அழைத்தார்கள். காலை கூறினார்கள், லஹும் அவர்கள் கூறினார்கள், அலா தாரிஃபூன் அல்லாஹ அல்லாஹ்வை நீங்கள் அறிய மாட்டீர்களா? ஹாதா இதுதான் ஆயத்துல்லாஹி அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, ஹவுலக்கும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி தான் உங்களை என்ன செஞ்சிருக்கு, சூழ்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்களா அப்படின்னு கேட்காங்க. அலா தன்லுருன நோட்டமிட மாட்டீர்களா, இலைக அதன் பக்கம் நோட்டமிட மாட்டீர்களா? நம்ம அல்லாஹ்வுடைய படைப்பை சிந்திக்க சிந்திக்க தான் நம்மளுக்கு ஈமான் என்பது என்ன செய்யும், அதிகரிக்கும், சரிங்களா? அதை அதன் பக்கம் நோட்டமிட மாட்டீர்களா? அலா தன்லுரூன இல சமா இ வல்லர்லி, சமா வானம், வல்லார்லி பூமி, வானம் இன்னும் பூமியின் பக்கம் நோட்டமிட மாட்டீர்களா, இல்லை கண்காணிக்க மாட்டீர்களா, என்னன்னாலும் சரி. அலா தன்லுரூன இன்னும் கண்காணிக்க மாட்டீர்களா, இல சம்சி சூரியன் வல்கமர் எனும் சந்திரன் பக்கம் கண்காணிக்க மாட்டீர்களா? மண் யார் ஹலக சமாவாத்தி வானங்களை படைத்தான், வஜாயில இன்னும் ஆக்கினான், கமர சூரியனை ஆக்கினான், ஃபீஹின்ன அவைகளில் சூரியனை எப்படி மட் சூரியனை மட் சூரியன் சந்திரனை அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கான், நூரன் ஒளியாக அல்லாஹ் தஆலா சந்திரனை ஆக்கியிருக்கான். வஜாயில இன்னும் ஆக்கினான், சம்ச சூரியனை ஆக்கினான், சிராஜன் விளக்காக அல்லாஹ் தஆலா சூரியனை ஆக்கியிருக்கான். மண் யார் ஹலக்கக்கும் உங்களை படைத்தது யார், வஜாயலக்கும் இன்னும் உங்களை ஆக்கினான், அருள பூமியை பூமியை வந்து உங்களுக்காக ஆக்கினான், பிசாத்தன் விரிப்பாக பூமியை உங்களுக்காக ஆக்கினான். வலாக்கின் என்றாலும் கௌம நூஹின் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் என்பது லம் யாக்கிலு அறியலை இதை, நூகலை என்றால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் அறியவில்லை இதை. வலாக்கின் என்றாலும் கௌம நூஹின் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் லம் யுமினு ஈமான் கொள்ளவும் இல்லை, எவ்வளோ தடவை அழைச்சாலும் ஈமான் கொள்ளலை. பல் மாறாக இதா தஆஹும் அவர்களை அழைத்தால் நூஹுன் நூஹு நபி அவர்கள் அவர்களை அழைத்தால் இலல்லாஹி அல்லாஹ்வின் பக்கம் நூஹு நபி அவர்களை அழைத்தால் ஜாலு ஜாலு ஆக்கி ஆக்கிக் கொள்வார்கள். அசா அசாபியாகும் அசாபியான விரல்களை ஹும் அவர்களுடைய விரல்களை ஆக்கிக் கொள்வார்கள். ஃபி ஆதானியும் உதுனுடைய பன்மைதான் ஆதான் இன்னும் அவர்களுடைய காதுகளில் அவர்களுடைய விரல்களை ஆக்கிக் கொள்வார்கள். வ கைஃபைனும் எப்படி எஃப்ஹமு விளங்குவார்கள். மன்லா எஸ்மாவு அதாவது மன்னா அந்த ஒன்றை, லா எஸ்முனா கேட்காத அந்த ஒன்றை, செவியேற்காத அந்த ஒன்றை எப்படி விளங்கி கொள்வார்கள்? காதிலே வாங்கிக்கிட்டா வாங்கிடாட்டி எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்க? நம்ம பிள்ளைகள என்ன சொல்லுவோம், காதில் வாங்கிக்கிட்டா தானே சொன்னது புரியும் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. கைஃபைனும் எப்படி எஸ்மவு கேட்பார்கள். மண் அந்த ஒன்றை, லா யுரீது நாடாத, ஐ எஸ்ம கேட்பதற்கு, கேட்பதற்கே நாடாத இல்லை பிரியப்படாத அந்த ஒன்றை எப்படி கேட்பார்கள்? அந்த அளவுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, வெறுப்புள்ளவங்களாக இருந்திருக்காங்க. அல்லாஹ் இவங்கள இவங்கள மாதிரி இருப்பதை விட்டும் நம்மளை என்ன செய்வானாக, பாதுகாப்பானாக. அல்லாஹ் பாதுகாக்கணும். நல்ல விஷயங்கள் நம்ம காதில் விழுந்தாதான் சொர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக வல்லரகமாக நம்மளை ஆக்குவான். சரிங்களா? அல்லாஹு தாலா ந அல்லாஹ் இறைவனுடைய கூற்றுக்கும் இறை தூதருடைய கூற்றுக்கும் கட்டுப்படக்கூடியவர்களாக நம்மை ஆக்குவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லவ்கான ஹைரன் சிறந்ததாக இருந்திருந்தால் மா சபக்கூனா எங்களை முந்தியிருக்க மாட்டார்கள், இலைஹி அதன்பால் நாங்கள் தான் முந்தியிருப்போம், அவங்க முந்தியிருக்க மாட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. தாவத்து நூஹி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு. வ தா நூஹுன் வ இன்னும் தா அழைத்தார்கள் நூஹு நூஹு நபி அவர்கள் அழைத்தார்கள் கௌமகு தன்னுடைய கூட்டத்தாரை. வஜிதகத முயற்சி செய்தார்கள், பின் நசீகத்தி உபதேசத்திலே முயற் உபதேசத்தில் முயற்சித்தார்கள். கால யாக்கௌமி கால கூறினார்கள், யாக்கௌமி ஏ கூட்டத்தார்களே, இன்னி நிச்சயமாக நான் லக்கும் உங்களுக்கு நதீரும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய அமீனுன் அதாவது எங்கே போச்சு பூனை வரைச்சி ஆட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன் அபுதுல்லாக அல்லாஹுவை வணங்குங்கள், வத்தகூஹு இன்னும் அவனுக்கு அவனை பயப்படுங்கள், வதி ஊனி இன்னும் அவனுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள் வழிபடுங்கள், சாரி வதி ஊனினா எனக்கு கட்டுப்படுங்கள், யகஃபிர் லக்கும் உங்களை மன்னிப்பான், என்ன மின் ஜுனூபிக்கும் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், வயு அஹீர்க்கும் உங்களை பிற்படுத்துவான், இலா அதிலின் முசம்ம முசம்மன்னா தவணை காலம் வரும் வரை உங்களை என்ன செய்வான் பிற்படுத்துவான் அப்படின்னா தண்டனை.